கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதன் மேல் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடே வீற்றிருப்பார். தேவஜனமே, இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? நான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் துரிதமாய் நியாயம் செய்வேன். உனக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி காரணம் இல்லாத குற்றங்களை உன்மேல் சுமத்தி கொண்டிருக்கிறார்களோ, இவ்வளவு நாளும் நீ பொறுமையாயிருக்கிறாயே, அதை பார்த்து கொண்டிருக்கிற நான் சீக்கிரத்தில் நியாயம் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவஜனமே, நீங்கள் எந்த வழியாய் கடந்து வந்தாலும் சரி, நீங்கள் எந்தெந்த காரியத்தில் அநியாயமாய் நடத்தப்படுகிறேனே, இந்த காரியத்தில் எனக்கு நீதி இல்லையே, எனக்கு விரோதமாய் இவர்கள் அநீதியை செய்து கொண்டிருக்கிறார்களே என்று எந்தெந்த காரியத்தில் எல்லாம் நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, அந்த காரியத்தில் எல்லாம் அவர் துரிதமாய் நீதி செய்வார். ஒருவேளை உங்களுக்குள்ளாய் ஒரு கேள்வி எழும்பலாம், துரிதமாய் என்றால் எவ்வளவு துரிதம் என்று. நான் என்னுடைய வாழ்க்கையில் நேற்று நடந்த ஒரு காரியத்தை உங்களோடு சொல்லி அவர் எவ்வளவு துரிதமாய் நீதி செய்கிற தேவன் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நேற்றைய தினத்தில் அலுவலகத்தில் காரணமில்லாத காரியத்தினால் ஒரு மேலதிகாரி என்னை திட்டிவிட்டார். என்னால் அந்த கஷ்டத்தை தாங்கவே முடியவில்லை. ஏனென்றால் நான் ஒரு தவறும் செய்யவில்லை. தவறு செய்து திட்டு வாங்கியிருந்தால் ஒருவேளை மனசு ஆறியிருக்கும். ஆனால் எந்த தவறும் செய்யவில்லை. என்னால் அந்த கஷ்டத்தை தாங்கவே முடியவில்லை. என்னை அறியாமலே கண்கள் கலங்க ஆரம்பித்தது. ஆண்டவரே, நான் ஒரு தவறும் செய்யவில்லையே, நான் தவறு செய்து திட்டு வாங்கியிருந்தால் கூட பரவாயில்லை என்று நான் மனதில் தான் நினைத்தேன். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், நான் அந்த கண்ணீரை வடித்து தீருவதற்குள்ளாக, அந்த கண்ணீரின் ஈரம் ஆறுவதற்குள்ளாக அதே மேலதிகாரி என்னை அழைத்தார். மன்னித்து விடு, நான் உன்னிடத்தில் அப்படி பேசி இருக்க கூடாது என்று சொன்னார். தேவஜனமே, இது ஒரு சிறு காரியமாயிருக்கலாம், ஆனால் இது எனக்கு மிகவும் ஆச்சரியமாயிருந்தது. எதை நினைத்து தெரியுமா? அவ்வளவு சீக்கிரத்தில் அந்த மேலதிகாரி யாரிடத்திலும் மன்னிப்பு கேட்க மாட்டார். அந்த மன்னிப்பு கேட்டது கூட எனக்கு ஆச்சரியம் இல்லை. ஆனால் என் தேவன் என்மேல் எவ்வளவு அன்புள்ளவராய் இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்திற்று.
ஏனென்றால் என் கண்ணீர் துளியின் ஈரம் காய்வதற்குள்ளாக அவர் நீதி செய்தாரே. தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் காரணமில்லாமல் குற்றம் சாட்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, காரணமில்லாமல் சில மனிதர்கள் உங்களை திட்டிக் கொண்டே இருக்கிறார்களோ, நீ எதற்கும் லாக்கி இல்லை என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்களோ, நீங்கள் எவ்வளவு நன்மை செய்தும் உங்களை ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ, அதனால் கண்ணீரை வடித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் நீதி உள்ள நியாயாதிபதியாய் வீற்றிருக்கிறேன், நிச்சயம் உன் காரியத்தில் நான் துரிதமாய் நீதி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, நீங்கள் வேலை செய்கிற இடங்களில் அல்லது உங்களுடைய குடும்பத்தில் அல்லது நீங்கள் எந்த நிலையில் எனக்கு இந்த காரியத்தில் நீதி இல்லையே, அநீதிதான் நடந்து கொண்டிருக்கிறது, எனக்கு பின்பாக வந்தவர்கள் உயர்ந்த பதவிக்கு போய்விட்டார்கள், நியாயப்படி அது எனக்குத்தான் கிடைக்க வேண்டும், ஆனால் ஏன் இன்னும் எனக்கு நீதி இல்லை என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக ஏற்படுத்தின வழக்கில் எனக்கு நீதி இல்லையே, யார் எனக்காக வழக்காடுவார் என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ, நானும் பல வருடங்களாக கோர்ட் கேஸ் என்று அலைந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் எனக்கு நீதி கிடைத்த பாடில்லையே என்று அங்கலாய்க்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, ஆண்டவர் உன்னை பார்த்துதான் சொல்லுகிறார், இதோ நான் துரிதமாய் நீதி செய்கிறவராய் உன்னிடத்தில் கடந்து வந்திருக்கிறேன் என்று. தேவ ஜனமே, அவர் உங்கள் வாழ்க்கையிலும் துரிதமாய் நீதி செய்வார். எதை நினைத்தும் சோர்ந்து போகாதிருங்கள். அநேக நேரத்தில் நீங்கள் நிரூபிக்க தயவு செய்து முயற்சி செய்யாதிருங்கள். நேற்றைய தினத்தில் ஒருவேளை என் மேல் தவறில்லை என்று நான் பேசியிருந்தால் அவர் உணர்ந்திருப்பாரா என்பது கூட எனக்கு தெரியவில்லை. ஆனால் என் தேவன் எனக்காக வழக்காடினார், பேசினார், அவரே கூப்பிட்டு மன்னிப்பு கேட்கும்படி வைத்தார். தேவ ஜனமே, உங்களுடைய காரியத்தில் கூட நான் செய்கிறேன் என்று நீங்கள் போய் எதையும் செய்ய வேண்டாம். மாறாக ஆண்டவரே, எனக்காக நீர் இதில் வழக்காடும் என்று ஜெபித்து பாருங்கள். அவருடைய சமூகத்தில் கண்ணீரை வடித்து பாருங்கள். ஜெபிக்க முடியாத அளவிற்கு துக்கம் இருக்குமானால் ஆண்டவரே என்று அழுதாவது பாருங்கள். அந்த கண்ணீர் துளியின் ஈரம் காய்வதற்குள் உங்களுக்கு அற்புதம் நடக்கும். நீதி செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.